நமது அண்டை நாடான வங்கதேசத்தில் கிளர்ச்சி வெடித்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கம் முழுவதுமாக கவிழ்க்கப்பட்டு அமெரிக்க ஆதரவுடன் இடைக்கால அரசு உருவாகி இருக்கிறது. மேலும் முன்பு pakishtan எதிர்ப்பு நிலைப்பாட்டை எடுத்திருந்த வங்கதேசம் தற்போது பாகிஸ்தானுக்கு ஆதரவான நிலையை எடுத்திருப்பதாக தெரிகிறது. ஆகையால் வங்கதேசத்தில் பல்வேறு இந்திய விரோத செயல்கள் அரங்கேற வாய்ப்பிருக்கிறது என வல்லுநர்கள் கருதி வருகின்றனர். பயங்கரவாதம் மற்றும் போதைப்பொருள் விற்பனை செய்யும் குழுக்களின் ஊடுருவல் வங்கதேசம் மூலம் வடகிழக்கு மாநிலங்களில் அரங்கேற வாய்ப்பு அதிகம். ஆகையால் அந்த எல்லையை தீவிரமாக மத்திய அரசு கண்காணித்து வருகிறது. இப்படி இருக்க வடகிழக்கு மாநிலங்களில் முக்கியமான மாநிலங்களுள் ஒன்றாக இருக்கும் அஸ்ஸாமில் பாஜக ஆட்சி நடந்து வருகிறது. அங்கு என் ஆர் சி எனப்படும் தேசிய குடியுரிமை பதிவேட்டிற்கான வேலைகள் பல ஆண்டுகளாக நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் கடந்த செப்டம்பரில் என் ஆர் சி பதிவு செய்வதற்காக மக்கள் ஆதார் அட்டைகளை சமர்ப்பிக்குமாறு அஸ்ஸாம் மாநில அரசு உத்தரவிட்டிருந்தது. அதன் பேரில் மாநிலம் முழுவதும் விண்ணப்பங்கள் பெறப்பட்டது. ஆனால் முடிவில் அரசுக்கு அதிர்ச்சி தகவல் காத்திருந்தது. இதுகுறித்து அம்மாநில முதல்வர் இமந்த பிஸ்வ சர்மா கூறியதாவது: மாநிலத்தின் மக்கள் தொகையை விட அதிகமானோர் குடியுரிமைக்கு விண்ணப்பித்துள்ளனர். குறிப்பாக துப்ரி உள்ளிட்ட நான்கு மாவட்டங்களில் மட்டுமே மக்கள் தொகையை விட கூடுதலாக ஆதார் கார்டுகளை சமர்ப்பித்துள்ளனர். எனவே சட்டவிரோதமாக சிலர் குடியேறி இருக்கலாம் என்ற சந்தேகம் எழுந்துள்ளது. எனவே அந்த மாவட்டங்களில் மீண்டும் தேசிய குடியுரிமை பதிவுக்காக மீண்டும் விண்ணப்பங்களை பெற முடிவு செய்துள்ளோம் என்று தெரிவித்தார். இந்நிலையில் பிரச்சினையை சரி செய்ய முக்கிய முடிவு ஒன்றை இமந்த பிஸ்வ சர்மா எடுத்திருக்கிறார். அவர் கூறியிருப்பதாவது: அஸ்ஸாமில் தேசிய குடியுரிமை பதிவேட்டில் பதிவு செய்வது கட்டாயமாகும். உச்ச நீதிமன்ற உத்தரவின்படி இந்த நடவடிக்கை நடைபெற்று வருகிறது. தற்போது வங்கதேசத்தில் இருந்து அதிகமானோர் மாநிலத்திற்கும் ஊடுருவ முயற்சி செய்கின்றனர். இவர்களுக்கு நம் ஆதார் போன்ற ஆவணங்கள் கிடைக்க செய்வதை தடுக்க புதிய கட்டுப்பாடு விதிக்கப்படுகிறது. இதன்படி தேசிய குடியுரிமை பதிவேட்டில் பதிவு செய்திருந்தால் மட்டுமே ஆதார் அட்டை வழங்கப்படும். ஆதார் கேட்டு விண்ணப்பிக்கும் போது அது தொடர்பான தகவல்களை மாநில அரசுக்கு வழங்கப்படும். அந்த விண்ணப்பம் ஆய்வுக்கு உட்பட்டு பரிசீலிக்கப்படும். ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒரு கூடுதல் கலெக்டர் ஆதார் விண்ணப்பங்களை ஆய்வு செய்வார். இந்த பணியை மாநில அரசின் பொது நிர்வாகத்துறையே இனி கவனிக்கும் என்று கூறியிருக்கிறார். ஏற்கனவே வடகிழக்கு மாநிலங்களில் ஊடுருவல் விவகாரம் பெரிய தலைவலியாக இருந்து வந்த வேளையில் தற்போது வங்கதேசத்தில் நடந்திருக்கும் இந்த மாற்றமும் மேலும் தலைவலியை ஏற்படுத்தியிருக்கிறது. நிச்சயமாக இப்பிரச்சனையை அஸ்ஸாம் போன்ற ஒரு மாநிலம் சிறப்பாக கையாண்டு பிற பிரச்சினைக்கு உரிய மாநிலங்களுக்கு வழிகாட்டியாக இருக்கும் என்று நம்பப்படுகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.